கஃபார், அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அல்லாஹ் செய்த நிஅமத்துக்களுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டிய மனிதன் அந்த நிஅமத்துக்களை மறந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழுகிறான். எனவே உடல் ஆரோக்கியம் என்ற நிஅமத்தை நானும் நீங்களும் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்த்தால், உடல் ஆரோக்கியத்தை பேணுகின்ற விடயத்தில் ஒன்று நாங்கள் தவறிழைத்துக் கொண்டிருக்கிறோம், அநியாயக்காரனாகி விடுகிறோம். இரண்டாவது, உடல் ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில் நானும் நீங்களும் பொடுபோக்குள்ளவர்களாக இருக்கிறோம். எனவே கஃபாரு என்ன அல்லாஹ் சொல்கிறானே, லலலூமுன் கஃபார் என்று, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாத மனிதர்களாக மாறிவிடுகிறோம். எனவே இந்த உடல் ஆரோக்கியம் என்பது islam எந்த அளவு வலியுறுத்துகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த உடல் ஆரோக்கியத்திற்காக, நோயற்ற வாழ்க்கைக்காக islam எப்படிப்பட்ட வழிகளை எல்லாம் காட்டித் தருகிறது என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய வழிவகைகளை காட்டி தந்தார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நிறைய வழிவகைகளை காட்டி தந்திருக்கிறார்கள். அதிலே நாங்கள் ஒரு சில விடயங்களை பார்ப்பதாக இருந்தால், மிக பிரதானம் அல்லாஹ்விடத்தில் ஆரோக்கியத்திற்காக துஆ செய்வது. மிக பிரதானம் ஆரோக்கியத்திற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. பாருங்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு வந்தா, ஒரு மனிதர் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டால் ரசூலுல்லாஹ் அவருக்கு தொழுகிற முறையை படிச்சு கொடுப்பாங்க. பிறகு அவர் எப்படி துஆ கேட்க வேண்டும் என்கிற முறையையும் படித்து கொடுப்பார்கள். அந்த பிரதான துஆவிலே ரசூலுல்லாஹ் படித்து கொடுத்தது என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஃபிர்லி, இறைவா எனக்கு மன்னிப்பளிப்பாயாக, வர்ஹம்னி எனக்கு இரக்கம் காட்டுவாயாக, வஹ்தினி எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, வஆஃபினி எனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தருவாயாக, வர்சுக்னி எனக்கு ஆகாரத்தை அளிப்பாயாக. இந்த துஆவை தான் ரசூலுல்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு படித்து கொடுப்பார்களாம். தொழுகையை படித்து கொடுத்து விட்டால் அடுத்ததாக ரசூலுல்லாஹ் படித்து கொடுக்கிற ஒரு பிரார்த்தனை முறை என்ன? அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஆஃபினி வர்சுக்னி. இந்த பிரதான துஆவில் ரசூலுல்லாஹ் என்னத்தை சொல்லி கொடுக்கிறாங்க? யா அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்துவிடு, எனக்கு ஆஃபியத்தை தந்துவிடு, நோய் நொம்பலம் இல்லாத வாழ்க்கையை தந்துவிடு என்கிற அந்த விசாலமான அர்த்தத்தை கொண்ட ஒரு துஆவை ரசூலுல்லாஹ் படித்து கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நோயில்லாமல் வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வதை islam எந்த அளவு வரவேற்றிருக்கிறது என்பதை பாருங்கள்.